சுவாமி சரணம். ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு புக்கிங் பண்ணுறதை பற்றி கொஞ்சம் பேசணும். அதாவது கோயில் நிர்வாகம் என்ன பண்ணுது, எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, நாம் என்ன பண்ணுறோம், இது நம்மளுடைய ஞாபக மருதியா என்ன, எதனால் இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கிறாங்க. இப்போ நாம் மலைக்கு போயிட்டு வந்துட்டோம். அந்த நாம் இப்போ மலைக்கு போயிட்டு இன்றைக்கி வந்திருக்கிறேன். அந் நம்மளுடைய அனுபவத்தை பற்றி நம்ம கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம ஐயப்ப பக்தர்கள்ட்ட நாம் இன்றைக்கி உரையாட போகிறோம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்டில் கேளுங்க. இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம நாகசக்தி டிவி ஒன்று, இன்னொன்று வந்து சபரிமலை வாசன். இப்படி நம்மளுடைய சேனலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம இப்போ சபரிமலைக்கு போன போனதை பற்றினா, அதாவது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை ஆறாம் தேதி இப்போ நம்ம சபரிக்கு போய் நம்ம சாமி தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய பயம் இருக்கும். பயம் எப்படின்னா, ஏன்னா ஒன்றாந்தேதி கார்த்திகை ஒன்று ரெண்டு மூணு இந்த தேதிகளில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு சாமி பார்த்துருக்குறாங்க. நிறையா பீதி அடைஞ்சாங்க. நிறையா வந்து யூடியூப்பு சேனல், டிவி எல்லாத்துலேயும் ஓடிட்டுருக்குது. கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். சரி, ஏன் கட்டுக்கடங்காத கூட்டம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொத்தமும் வந்து நூறு பேர் ஒரு ரெண்டு ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, மூணு ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒரு பஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அறுபது பேர், ரெண்டு பஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க நூற்றி இருபது பேர். மொத்தமாகவே புக் பண்ணாதே அங்கே போய் நின்னா எப்படி சாமி கூட்டம் கட்டுக்கடங்கும்? அதாவது லிமிட் அவங்களுக்கு வந்து நம்ம சொல்ல போனீங்கன்னா, சாதாரணமாக ஒரு பஜனையில் ஒரு பஜனையில் நம்ம அன்னதானம் வைக்கிறோம். அப்படி அன்னதானம் வைக்கும்போது அந்த கூட்டத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியல. இன்றைக்கி எவ்வளோ வருவாங்க? சரி, உன்னுடைய வீ வீட்டு விசேஷம், ஒரு நம்ம கோயில் விசேஷம், நம்ம வீட்டில் ஒரு திருமணம் நடக்குது, அதில் நமக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான், இதை சீர்திருத்துறதுக்காக தான், இதை நார்மலாக கொண்டுட்டு வர்றதுக்காக தான் நம்ம ஐயப்பன் கோயிலினுடைய நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, புக்கிங் பண்ணணும். அதாவது ஒரு ஒருத்தரும் வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டை வச்சு புக்கிங் பண்ணிட்டு வாங்க, அப்போது எங்களால் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இது பண்ணுறாங்க. இது நம்ம நம்ம நம்மளுடைய கருத்துப்படி இது நூற்றுக்கு நூ நூறு சதவீதம் இது நல்ல விஷயம், நியாயமான விஷயம் அப்படின்னு தான் தோணுது. நாங்களே ரெண்டு பேர் புக்கிங் பண்ணாத போனோம். இது வந்து எல்லாத்துக்கும் இயல்பாக நடக்கிறது. அப்படின்னா எங்கள் குரூப்பில் ரெண்டு பேர்த்துக்கு புக்கிங் பண்ண முடியல. ஆனால் அங்கே போகும்போது எங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. சும்மா நம்ம கூட இங்கே கூட புக்கிங் பண்ணும்போது ஃபோட்டோலாம் கேட்குறாங்க. அங்கே ஆதார் செல்லில் ஒரு ஆதார் நம்பர் காமிச்சின்னா உனக்கு புக்கிங் பண்ணி தராங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணி தராங்க, எதுவும் கஷ்டம் இல்லை. ஆனால் இதே வந்து ஒரு ஒரு வண்டியிலையும் இருபது பேர், முப்பது பேர், ஐம்பது பேர், நூறு பேர்னு புக்கிங் பண்ணாத போய் லைனில் வந்து ஒரு லட்சம் பேர் அங்கே நின்னா என்ன பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா எவ்வளோ வேணாலும் பண்ணால் திருப்பி அங்கே கூட்டத்தை அடக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. சபரிமலையில் கூட்டம் நெரிசலாக தான் இருக்கும். அதான் அந்த நெரிசலை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம ஐயப்பன் கோயில் புக்கிங்கு நடக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் இங்கே புக்கிங் பண்ணிக்காங்க. புக்கிங் பண்ண முடியல, நீங்கள் ஒரு எட்டு நாள் தள்ளி தேதி மாற்றி போட்டு பண்ணுங்க. அதாவது நம்ம இங்கேருந்து போய் அங்கே அவஸ்தைப்படுறத விட, ரொம்ப சிரமப்படுறத விட, குழந்தைங்கள்லாம் நிறைய கூட்டிகிட்டு போகிறோம். மணிகண்ட சாமி, கொச்சி சாமி எல்லாம் வராங்க. அப்புறம் பெரிய வயசான சாமிங்க நிறையா வராங்க. இவ்வளோ பேர்த்தையும் நாம் வந்து அங்கே கொண்டுட்டு போய் வச்சுக்கிட்டு புக்கிங் பண்ண முடியல, சாமி பார்க்க முடியல. நிறைய சாமி ஐயோ ஐயப்பா ஐயப்பான்ட்டு மனசால் வேண்டி கும்பிட்டு போயிட்டு பம்பையோடு திரும்பி வந்தேன்னு சொல்லும்போது நம்ம மன மனசே வலிக்குது கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க சாமி பார்க்கல, இருந்தாலும் மனசு எவ்வளோ வலிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சாமி ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய அத்தனை பக்தர்களும் ஏதோ நூற்றுக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வந்து தப்பான சாமி கூட இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு சபரிமலைக்கு போகிறவங்க வந்து விரதம் வேணால் கம்மியாக இருக்கலாம், இருந்தாலும் ஐயப்பனுடைய மரியாதை, மதிப்பு, அவங்களுடைய நம்பிக்கை அத்தனை ம நம்பிக்கை அவன் மேலே வச்சு சபரிமலைக்கு போகிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான சா தெய்வம், அற்புதமான கோயில். அப்படியா அப்படி அற்புதமான ஒரு தெய்வத்தை வந்து நாம் ஏதோ கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாம் பதிவு பண்ணாத போகிறது நம்ம தப்பு. பதிவு பண்ணிக்கிட்டு வாங்க, எங்களால் கூட்டத்தை கண்டுபிடிக்க முடியல, கட்டுப்படுத்த முடியல, எங்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், சபரிமலை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நாமளே நாமளே நினைக்கணும். ஏன் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல? ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பேர், மூணு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் அப்படி போய் நிற்கும்போது அவங்க எந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும்? இப்போ நானும் இங்கே இருக்கிற சேலம் மாவட்டத்தில் தாரமங்கலத்து பக்கத்தில் ராமரெட்டிப்பட்டியில் இருக்கிறேன். நான் இன்றைக்கி அங்கே சபரிமலைக்கு வருவேன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆனால் புக்கிங் பண்ணான்னா தெரியும்.
நான் ஏற்கனவே புக்கிங் பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி தான் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பக்கத்தில் ராமரெட்டிப்பட்டியிலேருந்து அசோகன் அப்படிங்கிறவர் இன்றைக்கி இந்த தேதியில் நம்ம கோயிலுக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற விஷயம் அந்த கேரளா கவர்மெண்ட் அந்த கோயில் நிர்வாகத்துக்கு தேவசம் போர்டுக்கு நாம் தெரியப்படுத்திடுறோம். கண்டிப்பாக நாங்கள் இந்த தேதியில் வரோம் கோயிலுக்கு அப்படின்ட்டு. அப்போ தெரியப்படுத்தும் போது அவங்க இத்தனை இந்த நாளைக்கு இவ்வளோ பேர் வராங்க, இந்த ஊர்லேருந்து வராங்க, இந்த நா நம்ம இன்னொன்று எந்த மாவட்டத்துலேருந்து எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எந்த ஊர்லேருந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இந்த தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ, கேரளாவிலேருந்து எவ்வளோ, ஆந்திரா, இந்த கர்நாடகா, டெல்லி, புதுடெல்லி, டெல்லியிலேருந்து நம்ம ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அதிகமாக வந்திருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது கூட இன்றைக்கி இப்போ ஒரு சாமிகிட்ட நான் ஃபோனில் பேசினேன். இன்றைக்கி கூட நார்மல் கூட்டம் தான், நேற்று நார்மல் கூட்டம் தான். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இது எல்லாமே நார்மல் கூட்டம் தான். அப்போ இதுக்கு மேலே கூட்டம் அதிகமாக வருது அப்படின்னா அது புக்கிங் பண்ணாத வர்றது அதிகம். அந்த புக்கிங் பண்ணாத வர்றதுனால தான் இந்த பிரச்சனை வர்றது. புக்கிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வருது. ஏதாவது ரெண்டு ஒன்று இருந்தால் ஸ்பாட் புக்கிங் பண்ணி தராங்க. அது ரொம்ப ஈஸியாக பண்ணி தராங்க. ஒன்றும் நீங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய ஆதார் நம்பர் கொண்டு போனீங்கன்னா பண்ணிடலாம். இந்த மாதிரி ரொம்ப ச இதாக இருக்குது. நம்ம போன வரைக்கும் பிஸ்கட்டு கொடுத்தாங்க, அதே மாதிரி சுடுதண்ணி, மூலிகை தண்ணி இது கொடுத்தாங்க. வழியில் தைலம் கொடுக்குறாங்க. எல்லா வசதிகளும் செஞ்சு தராங்க. நாம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தேவசம் போர்டு சரியாக பண்ணல, சரியாக பண்ணல, எதுவும் பண்ணல, ஏற்பாடு பண்ணல அப்படின்னு சொல்கிறது அன்றைக்கி மொதல் நாள் வந்து இருந்திருக்கலாம் சுச்சுவேஷன்னு எல்லாருமே நீங்கள் சொன்னீங்க, அது உண்மை தான், பொய் சொன்னீங்கன்னு சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் நடந்திருக்குது. மொதல் நாள் கொஞ்சம் ஏற்பாடு கம்மியாக கூட இருந்திருக்கலாம். இனிமேல் ஏற்பாடெலாம் கரெக்டாக தான் இப்போ இருக்குது. எல்லா வசதியும் செஞ்சுருக்காங்க. நாம் போனப்போ ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வராத நாம் பேச முடியாது இல்லையா, அதனால தான் நான் பேசலை. இப்போ நம்ம நேரடியாக கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் நல்லா தெரியுது. நம்ம பாருங்கள், நான் அந்த வீடியோவிலே உங்களுக்கு பேக்ரவுண்டில் காமிக்கிறேன். அற்புதமான ஒரு தரிசனம் கிடைச்சிது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு பதினெட்டாம் படி ஏறும்போது மட்டும்தான் அந்த இடத்துல மட்டும்தான் கூட்டம் இருந்துச்சு. மற்றது எங்கேயுமே எங்களுக்கு கூட்டம் இல்லை. நல்ல ஒரு அற்புதமான தரிசனம் கிடைச்சிது. ஏன்னா இப்போ இதே போல் எல்லாத்துக்கும் கிடைக்கும். எல்லோரும் நம்பிக்கையோடு போகலாம், புக்கிங்கோடு போகணும். நமக்கு அவங்க சொல்கிறது, நீ என்ன ஊர்லேருந்து வர, எப்போ வர போகிற, என்ன தேதியில் வர போகிற, என்ன டைமில் வர போகிற, இது எப்படி சொல்லிட்டு வாங்குறாங்க. நாம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நாலு மணி நேரம் முன்ன பண்ண டைமில் போனால் கூட அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தானே போகிறாங்க, வாங்கிக்கிறாங்க தானே. அதனால் டைம் கூட அவங்க எதிர்பார்க்கல இல்லை, நம்ம போடுறோம். ஆனால் கண்டிப்பாக அனைத்து ஐயப்ப பக்தர்களும் இதுக்கு ஏன் இந்த பதிவு அப்படி அப்படின்னு சொன்னால், ஐயப்பனை வேண்டி விரும்பி நாம் கும்பிட போகிறோம்.
ஐயப்பனை வேண்டி விரும்பி நாம் ஐயப்பா ஐயப்பா எனக்கு என்னுடைய வரம், எனக்கு இந்த வரம் வேணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த தொந்தரவு இருக்குது, இதெல்லாம் நீ சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஐயப்பனுடைய முழு நம்பிக்கையோடு நாம் ஐயப்பனை பார்க்க போகும்போது நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம நியாயமாக இருக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும். நம்ம ஐயப்பனை நம்பி போகும்போது நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். நான் புக்கிங்கே பண்ணாமல் நான் வருவேன். ஏன்னா அவங்களால கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தான் புக்கிங் பண்ண சொல்கிறாங்க. அப்போ நாம் அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், நம்ம கொடுத்தாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது பாரம்பரியமாக கூட்டம் நெரிசல் வந்துக்கிட்டே தான் இருக்குது, ரொம்ப நாளாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருஷம் மட்டும் வரல, ரொம்ப நாளாக இருக்குது. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு தான் இந்த மன முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடு இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மேலே ஒரு நபர் இவ்வளோ பேர், ஒரு நாளைக்கு இவ்வளோ பேர் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த நபர் மட்டும் போனால் அடுத்தது அவங்க வந்து அங்கே ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா இன்னும் இப்போ உடனே பத்தாயிரம் கூட்டுவாங்க. ஏன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நீங்கள் உடனே புக்கிங் இல்லைன்ட்டு உடனே நீங்கள் ரிவர்ஸ் அடிச்சிடக்கூடாது, புக்கிங் இல்லாத போகக்கூடாது, புக்கிங் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அதையும் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக புக்கிங் பண்ணிட்டு போங்க. ஐயப்பன் நல்ல தரிசனம் கொடுப்பாரு, அற்புதமான தரிசனம் கொடுப்பாரு. உங்களுக்கும் நெரிசல் இல்லாமல் இருக்கும், கூட்ட பிரச்சனை இல்லாமல் இருக்கும், தொந்தரவு இல்லாத இருக்கும். குழந்தைங்க, பெரியவங்க, சின்னவங்க அத்தனை பேர்த்தையும் நம்ம சந்தோஷமாக ஐயப்பனிடம் வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இது ஏன்னா நம்ம சந்தோஷத்துக்கு தான் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், நம்ம மன நிம்மதிக்கு தான் ஆலயத்துக்கு போகிறோம், நமக்கு கிடைக்காத பொருள் கிடைக்கணும்னு தான் போகிறோம், நமக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு தான் போகிறோம். இந்த ஐயப்பனை வந்து சும்மா ஏதோ பொழுதுபோக்குக்கோசரம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்லாம் போகல. எனக்கு இந்த வருஷம், போன வருஷம் வந்துட்டு வந்தேன், எனக்கு இந்த வருஷம் பரவாயில்ல, அடுத்த வருஷம் எனக்கு இதை போல் இதில் இன்னும் கொஞ்சம் மேன்மையாக்கி விடு. இன்னும் பல மனிதனுக்கு கெ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒட்டுக்கா ஒட்டுமொத்தமாக தீர்த்திட முடியுமானா தீர்த்திட முடியாது. ஓரளவுக்கு நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு பாதுகாவலர் அதுதான் ஐயப்பன். நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு அவர் ஒரு பாதுகாவலர், அதுதான் ஐயப்பன். அப்படி மனசில் வச்சுக்கிட்டு என்னை எப்படியாவது பாதுகாத்துக்க, என்ன எனக்கு கஷ்டத்தை நீக்க, கவலையெல்லாம் நீக்கிடு, எனக்கு வேலை செய்யணும், அதாவது நான் சும்மா இருந்துட்டு எனக்கு வந்து ஐயாயிரம் வேணும், பத்தாயிரம் வேணும், ஒரு லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் வேணும்னு கேட்கக்கூடாது. என்னுடைய வேலைக்கான ஊதியத்தை எனக்கு கொடு, நான் வேலை செய்கிறேன், என்னால் எனக்கு ஒன்று ஊதியத்தை கொடு, இந்த மாதிரி நீ கேளு, நீ நியாயத்துக்கு கேளு, நியாயத்துக்கு கட்டுப்படு. கண்டிப்பாக ஐயா வந்து உங்களுக்கு கூட துணையாக இருப்பான், உங்களுக்கு பதிலாக வாதாடி வாங்கி கொடுப்பான். யமகண்டையும் வாதாடக்கூடிய ஒரு சக்தி படைத்தவன் தான் இந்த ஐயப்பன்னு சொல்லலாம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயிலுக்கு போகும்போது நாம் புனிதத்தோடு இருக்கணும், புனிதமாக இருக்கணும், புனிதத்தோடு நாம் வணங்கணும். இப்படிலாம் சொல்லிக்கொண்டு இந்த பதிவு பார்க்குறோம். இப்போ நாம் இப்போ ஃபோனில் பேசணும், ரெண்டு பேர் காலையில் சாமி தரிசனம் பண்ணவங்ககிட்ட பேசணும், இப்போ மதியம் மூணு மணிக்கு தரிசனம் பண்ணவங்ககிட்ட பேசணும். இப்போ டெய்லி வந்து நம்ம தெரிஞ்ச குரூப்பு அங்கே இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, போயிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி என்ன சூழ்நிலை, இப்போ என்ன சூழ்நிலை எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கிறோம். அதனால் அன்னன்னைக்கு என்ன சூழ்நிலைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து அந்த நெரிசல், கூட்ட நெரிசல் நடந்தது வந்து ஏதோ ஒட்டு மொத்தமாக ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதினா கூட்டம் இருக்காதுங்கிற எண்ணத்தில் நிறையா பேர் புக்கிங் பண்ணலான்னு பரவாயில்ல போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால வந்துட்டாங்க. நாம் அப்படி நினச்சிடக்கூடாது. ஒன்றாந்தேதி புக்கிங் ஃபுல்லாகிடுச்சா ஃபுல்லாகலையா, ரெண்டாந்தேதி புக்கிங் ஃபுல்லாகிடுச்சா ஃபுல்லாகலையா, இருக்கா இடம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் அன்றைக்கி கூட்டம் இருக்குதா இல்லையான்ட்டு. எங்கேயாவது அந்த தேதியில் இடையில ஏதாவது உங்களுக்கு புக்கிங்கு கம்மியாக இருக்குது, இடம் இருக்குதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த தேதியில் நீங்கள் புக் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும், என்றைக்கு ஃப்ரீயாக இருக்குது, என்றைக்கு பார்க்கலான்ட்டு. ஏதோ ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டு போனால் இப்படியே போகும்போது ஐயாயிரம் பத்தாயிரம் புக்கிங்கு ஸ்பாட் புக்கிங் வந்துடும். அந்த ஸ்பாட் புக்கிங்கில் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. அதனால் இல்லைன்னா பண்ணனாங்களாக்கா அங்கே ஒரு லட்சத்தை பண்ணால் ரெண்டு லட்சத்தை பண்ணுறான்னு வச்சுக்கோ, அப்போ வந்து கூட்ட நெரிசலில் சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் அனைத்து உறவுகளும் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம்.